யோசுவா 3000 பேரோடு கூட ஆயி பட்டணத்துக்கு என்ன பண்ணாங்க? போனாங்க. ஆயி பட்டணத்தை ஜெயிச்சாங்க. ஆனா ஆயி பட்டணத்துக்கு போவதுக்கு முன்னதாக, யுத்தத்துக்கு போவதுக்கு முன்னதாக யோசுவாட்ட ஆண்டவர் ஒரு காரியங்களை சொல்றாரு. என்ன காரியங்களை சொல்றாரு அப்படின்னா, அங்க இருக்கிற உச்சிதமான பொருட்கள், நல்ல விலை உயர்ந்த பொருட்கள் அதெல்லாம் கவனிடா, அதெல்லாம் இருந்தா கொண்டு வந்து எங்க வைக்கணுமா? ஆலயத்துலதான் வைக்கணும். எங்க வைக்கணும்? தங்கமோ வெள்ளியோ விலை உயர்ந்த வஸ்திரங்களோ எதுவாயினும் அது கொண்டு வந்து என்ன பண்ணணும்? நீ ஆலயத்துல வைக்கணும். அது யாரும் என்ன பண்ணக்கூடாது, எடுக்க கூடாதுன்னு ஆண்டவர் யோசுவாட்டு சொல்லிட்டாரு. அவரும் சொல்லியிருப்பாரு ஜனங்க கிட்ட. யோசுவா என்ன பண்ணிருப்பாரு? சொன்னதுனாலதான் யாருமே எதுவுமே என்ன பண்ணல, எடுக்கல. ஆயி பட்டணத்தை போனாங்க, ஜெயிச்சாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் ஆயி பட்டணத்துல இருந்து அவங்க வெளியேறி வந்து ஜெயித்து ஆண்டவர் கொடுத்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆயி பட்டணத்தா இவங்களை என்ன பண்ணாங்க? மேற்கொள்ள வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்கள அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிச்சு 36 பேர் என்ன பண்ணாங்களா? செத்து போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் 36 பேர் மரிச்சு போனாங்க. அப்ப யோசுவா போய் ஆண்டோட சமூகத்துல அழுகுறாரு, கதறாரு. ஆண்டவரே, நீங்க தானே எனக்கு ஜெயித்து கொடுத்தீங்க, ஜெயித்து கொடுத்து நாங்க வந்தோம். இப்ப 36 பேர் மரிச்சு போனாங்க. எதனால மரிச்சு போனாங்க? எதனால ஆண்டவரே, நாங்க என்ன தவறுகள் செய்தோம், எதனால என்று சொல்லி யோசுவா ஆண்டோட சமூகத்துல உட்கார்ந்து அழுகுறாரு. கதறி கதறி அழுது ஜெபிக்கிறார். தன்னோட வஸ்திரங்களை கிழித்து கொண்டு என்ன பண்ணாரு? ஜெபிக்கிறாரு. அப்பதான் யோசுவா சொல்றாரு, அதுக்கு நாங்க அங்க இருந்திருந்தாவே மன திருப்தியாக நாங்க சந்தோஷமா இருந்திருப்போமே, அப்ப இங்க இருந்து நாங்க செத்து போகிறதுக்காக எங்களை கொண்டு வந்தீங்கன்னு யார் கேக்குறா? யோசுவா கேக்குறாரு ஆண்டவர்கிட்ட. அப்ப ஆண்டவர் அழகா சொல்றாரு. 10வது வசனத்தை வாசி, 9வது வசனம் வாசிங்க.
கானானியரும் தேசத்து குடிகள் யாவரும் இதை கேட்டு எங்களை வளைந்து கொண்டு
சரி, 10வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன?
ஏன்னா யோசுவாக்கு தெரியாது அங்க யார் என்ன தவறு செய்தாங்க, எதனால இஸ்ரவேல் ஜனங்கள் முதுக காட்டினாங்கன்றது யாருக்குமே அங்க தெரியாது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு யோசுவாவை நோக்கி, நீ எழுந்துரு, நீ இப்ப ஒரு முகம் குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன, எதுக்கு இப்படி நீ அழுதுட்டு, எதுக்கு நீ புலம்பிட்டு இருக்க, நீ முதல்ல என்ன பண்ண, அந்த இடத்த விட்டு நீ எழுந்துருன்ட்டு என்ன பண்றாரு யோசுவா கிட்ட ஆண்டவர் பேசுறாரு. அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள்.
இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள், சாப தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும்
நான் அவர்களுக்கு சாபத்தீடானதிலும் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம் மாடிகளுக்குள்ளே
தங்கள் பண்டம் பாடிகளுக்குள்ளே வைத்தது உண்டே.
வைத்ததும் உண்டு.
அதை எடுத்தது யாருக்கு தெரியாது? யோசுவாக்கு தெரியாது. ஐயோ, 36 பேர் பலசாலிகள் மரிச்சு போனார்களே, கர்த்தர் ஜெயத்தை கொடுத்து ஜெயத்தோடு கூட உள்ள வந்து எப்படி இப்படி ஆணுச்சு, எப்படி தோல்வி, எப்படி இஸ்ரவேல் மக்களுக்கு எப்படி தோல்வி கிடைச்சு, ஆண்டு ஜெயத்தை தானே கொடுத்தாருன்னு சொல்லி புலம்பி அழுதுட்டு தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு என்ன பண்ணாரு? முக குப்புற விழுந்து ஆண்டோட சமுத்திரம் கதறி கொண்டு இருக்கிறாரு. அப்பொழுது ஆண்டவர் சொல்ற, யோசுவாவே, நீ இப்படி முக குப்புற விழுந்து அழுது கிடக்கிறது என்ன, எழுந்துரு முதல்ல அந்த இடத்தை விட்டு நீ எழுந்துருன்னு சொல்லி. அப்பதான் சொல்றாங்க, இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், என் கட்டளையை மீறினார்கள். அப்ப அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போனதுக்கு இஸ்ரவேலர் தான் காரணமா இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம குடும்பத்துல ஆசீர்வாதத்தை இழந்ததுக்கு காரணம் நம்ம தான். நம்மளோட பாவங்கள், நம்மளோட செயல்கள், நம்மளோட தவறுகள், நம்மளோட குற்றங்கள், நம்மளோட குறைகள், நம்மளோட அக்கிரமங்கள், நம்மளோட மீறுதல்கள். இந்த ஒரு ஆண்டுல இன்னும் முழுமையான ஆசீர்வாதத்தை நாம பெற்றுக்கொள்ள முடியல, பெற்றுக்கொள்ளலைன்னா அது காரணம் நம்ம மாத்திரம் தான். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்துட்டாரு. ஆனா கொடுத்த ஜெயத்தை என்ன பண்ணாங்க இவங்க? இழந்து போனாங்க. அது ஒருவன் செய்த பாவத்தினால இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்றாங்க? அங்க பாதிக்கப்படுறாங்க. அடுத்த வசனத்தை வாசிங்கம்மா.
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல்,
13 வாசிங்கம்மா.
எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி
ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளை தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள்.
சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது.
இஸ்ரவேலரே, சாபத்தீடானதோ உங்கள் நடுவில் இருக்கிறது.
நீங்கள் சாபத்தீடானதை
நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவில் இருந்து விலகாதிருக்க மட்டும்
உங்கள் நடுவிலிருந்து விலகாதிருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக
நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக நிற்க கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் சொல்கிறார்.
நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார்.
ஹல்லேலூயா. அப்ப சாபத்தீடானத உங்க நடுவில இருந்து, உங்க குடும்பத்துல இருந்து, உங்க சரீரத்துல இருந்து, உங்க கண்களில இருந்து, உங்க இச்சையில இருந்து, உங்க மாம்சத்துல இருந்து நீங்க விலகினா மட்டும்தான் புதிய ஆண்டு எப்படி இருக்கு நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி சொல்றாரு, மோசே யோசுவாட்ட சொல்றாரு, சாப தீடானவைகளை ஃபர்ஸ்ட் உங்களை விட்டு நீ விலக்கு, விலக்குனா மட்டும்தான் என்ன பண்ண ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப யோசுவாங்க என்ன ஆண்டவர் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் நீ பரிசுத்தம் பண்ணு, பரிசுத்தம் பண்ணி சாப தீடான என்ன என்பதை கண்டுபிடித்து என்ன பண்ணு, நீ அங்கிருந்து விலக்குன்றாரு. அப்ப நமக்குள்ள என்ன காரியங்கள் இருக்குன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்ன இருக்கு, பிரியமில்லாத செயல்கள் என்ன இருக்கு, நம்ம என்ன செய்திருக்கிறோம், என்ன செஞ்சோம், என்ன செஞ்சிருக்கிறோம். ஏன்னா ஆண்டவர் நம்ம ஏதோ ஒரு காரியம் செய்யும் போது ஆவியானவர் கண்டிப்பா உள்ளத்துல இருந்து என்ன பண்ணுவாரு, உணர்த்துவார், பேசுவார். இதை செய்யாத, இதை பண்ணாத, இது தப்பு, இதை பார்க்காத, செல்லுல இதை பார்க்காத, இதை கேட்காத, நேசா பண்ண பண்ணுவார். கண்டிப்பா ஆவியானவர் உள்ளத்துல இருந்து உணர்த்துவாரு.
ஆனா அந்த உணர்த்தியும் நம்ம கீழ்ப்படியாம என்ன பண்ணா, போ ஆண்டவரே கொஞ்ச நேரம் தூரமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, ஒரு ஓரமா ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டு நம்ம செல்லை பாட்டு தள்ளி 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 வண்ட கறந்து வர கரம்பை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், பார்த்து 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 கண்கள் என்ன பண்ணிருக்கு, பாவம் செய்திருக்குது. அல்லேலூயா. அந்த பாவம் அதுதான் சாபத்தீடானவைகளான சொல்றாரு. அவைகள் என்ன பண்ண, உன் நடுவில் இருந்து நீ விலக்கினா அப்பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவாரா, அற்புதங்களை செய்வாரு. அடுத்த வசனம் வாசிக்கலாமாமா? 20வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக,
இல்ல, அதுக்கு முன்னாடி நான் ஒரு சம்பவத்தை சொல்லிடுறேன். யோசுவா கிட்ட ஆண்டவர் பேசுறோன்னு, ஏன்னா அது டைம் இருக்காது படிக்கிறதுக்கு. யோசுவா என்ன பண்ணார், கோத்திர கோத்திரமா பிரிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாரு, கோத்திர கோத்திரமா பிரிச்சு அந்த கோத்திரத்துல இருந்து என்ன பண்ண, ஒவ்வொருத்தருடைய பெயர்களை என்ன பண்ண, தலைவர்கள் பெயர்களை சீட்டு போடுறாங்க. ஆனா யாரும் கண்டுபிடிக்க முடியாது, யார் அந்த தவறு செய்ததுன்னு இப்ப கண்டுபிடிக்கணும். இப்ப 40 லட்சம் ஜனங்களை யார் ஒருவன் கண்டுபிடிக்க முடியாது, கேட்கவும் முடியாது, பேச முடியாது, விசாரிக்க முடியாது. ஏன்னா அதுக்குள்ள இங்க யுத்தம் நடந்துட்டு இருக்கு, இங்க யாருன்னா செத்துட்டே இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இவரு, கோத்திர கோத்திரம் ஆண்டவரும் ஒரு திட்டத்தை கொடுக்குறாரு. நீ கோத்திரத்தை என்ன பண்ண, நீ பிரி, ஒவ்வொரு கோத்திரமா பிரி, அந்த ஒவ்வொரு கோத்திரத்துல ஒவ்வொரு நபர் என்ன பண்ணு தெரிஞ்செடு, அந்த ஒவ்வொரு நபர் பேரை போட்டு என்ன பண்ணு, குலுக்கி நீ போடுன்னு. அதுல யார் பேர் வருது, ஆகானுடைய பேர் வருது. ஆகானுடைய பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாரு யோசுவா போயிட்டு ஆகான் கிட்ட விசாரிக்கிறார். வாசிமா 20வது வசனத்தை.
அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக,
அப்பொழுது ஆகான் யோசுவா கேட்கும் போது யோசுவாக்கு பிரதித்திரமா சொல்றாரு, அவர் என்ன தப்பு செஞ்சன்றதை என்ன பண்றாரு அவர் சொல்றாரு. வாசிங்கம்மா.
மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், இன்னின பிரகாரமாக செய்தேன்.
மெய்யாகவே அவர் என்ன பாவம் செய்தாருன்றது ஆகான் வந்து யோசுவாட்ட சொல்றாரு. வாசிங்க.
கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையையும்
கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனி சால்வையும்
200 வெள்ளிச் சேலைகளையும்
200 வெள்ளி சேக்கலையும்
50 சேக்கல் நிறையான
50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாலத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன்.
ஒரு பொன் பாலத்தையும் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன். இதோ, அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில்
இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைந்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது என்றான்.
பூமிக்குள் புதைந்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது என்றான்.
அல்லேலூயா. பாருங்களா, அவர் சொல்றாரு ஆகான் கிட்ட பேசுறாரு. ஆகானோட சீட்டு வந்துருச்சு. என் மகனே என்ன நடந்தது, என்ன சம்பவித்தது நீ சொல்லு அப்படின்ட்டு ஆகான் கிட்ட கேட்கும்போது ஆகான் என்ன பண்றாரு, மெய்யாகவே நான் கொள்ளையில என்ன பண்ணிட்டேன், இச்சித்து எடுத்தாரா. என்னென்ன எடுத்தாரா, பாபிலோட சால்வை எடுத்திருக்கிறாரு, பொன் பாலத்தை எடுத்துக்கிறாரு, 200 வெள்ளி சேக்கல் எடுத்துக்கிறாரு, 500 பொன் பாலமா? இவைகள் எடுத்து என்ன பண்ணாரா, தன்னுடைய கூடாரத்துக்குள்ள போய் மண்ணுக்குள்ள என்ன பண்ணாரா, புதைச்சு வச்சுட்டாரா. அது மேல ஆசைப்பட்டாரா, இச்சித்து எடுத்துன்றாரு. அவைகள் மேல ஆசைப்பட்டு என்ன பண்ணாரா, எடுத்துட்டாரு. இன்னைக்கு எதெல்லாம் நம்ம ஆசைப்பட்டோம் இந்த ஆண்டு, எதெல்லாம் இச்சித்து இருக்கிறோம்? நம்ம மத்தேயுல வாசிக்கிறோம், ஒருவன் ஒருத்தர் என்ன பண்ணாங்களா, இச்சையோடு பார்த்தாலே அவன் ஒரு விபச்சாரம் செய்து ஆயிற்று. ஐயோ அந்த பையன் அழகா இருக்கான்ப்பா, சூப்பரா இருக்கிறான், நீ சொன்னாலுமே என்ன பண்ணிட்டியா, நீ விபச்சாரம் செஞ்சிட்டேன்னு வேதம் சொல்லுது. அந்த பையன் அழகா இருக்கான், அந்த பொண்ணு அழகா இருக்கா, அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது பாரு, ஐயோ அது அப்படி இருக்குது இப்படி இருக்கு நீ யோசிச்சுட்டாலுமே போதுமா, நீ என்ன பண்ணிட்ட, அவங்களோட கூட விபச்சாரம், நீ சரீரத்தோட இணைஞ்சு விபச்சாரம் செய்யணும்னு இல்லை, நீ சிந்தையில நினைச்சிட்டாலே நீ பாவம் செஞ்சிட்டேன்னு தான் அர்த்தம். அப்ப இச்சித்து இவன் எடுத்தான். ஆகான் என்ன பண்ணிருக்கான், அந்த கொள்ளையில இச்சித்து அவன் எடுத்து என்ன பண்ணானா, பூமியில போயிட்டு அவன் கூடாரத்துக்குள்ள மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சுட்டான். இந்த ஆண்டுல எவைகளெல்லாம் நம்ம இச்சித்து இருக்கிறோம், எவைகளை இச்சித்து இருக்கிறோம். அந்த இச்சை தான் இன்னைக்கு அநேகர் என்ன பண்ணிக்க பாவத்துக்குள்ள நடத்துது, அநேக பாவத்துக்குள்ள நடத்துது. அதான் நான் செல்லுல யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கும்போது 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் 9ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு பெண் குழந்தை பிறந்திருக்கு. 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் 9ஆம் கிளாஸ் படிக்கிறது பொண்ணு, அவங்களுக்கு பெண் குழந்தை. என்ன காரணம்? இச்சை, பாவம், காமம், வெறி. என்ன என்ன இதுக்கெல்லாம் காரணம் என்ன? செல்போன். இது காரணம் என்ன? செல். இப்ப அந்த பையனையும் அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிறையில கொண்டு போயிட்டு அவங்க படிக்கிறதுக்கு எல்லாம் இது கொடுத்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சேர்த்து விட்டுட்டாங்க. அந்த பிள்ளைங்களோட லைஃபு போச்சு இன்னைக்கு. இன்னொரு இடத்துல அப்பா ஒரு பொண்ணை இது பண்ணி குழந்தை, ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அது கண்ணு முன்னாடி நாங்க பார்த்த சாட்சி. அது சொந்த அப்பா மகளை. இது என்ன இச்சை, இச்சை, இச்சைன்றது இது மாத்திரம் இல்ல. நம்ம ஏதாவது ஒரு காரியங்களை பார்த்து இச்சிக்கிறது, ஐயோ அவங்கெல்லாம் ஜோடி ஜோடியா சந்தோஷமா இருக்காங்கப்பா, நான் சந்தோஷமே இல்லையாப்பா, என்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என்னோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இதெல்லாம் உலகம் மாம்சம், மாம்ச சிந்தை எதுக்கு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணாரு. இந்த மாம்ச சிந்தால எதுக்குரியது? எகிப்துடைய சிந்தை. அந்த எகிப்தோட எண்ணங்கள், எகிப்துடைய காரியம் நமக்குள்ள இருந்த அந்த கானானுக்குள்ள என்ன பண்ண முடியாது, பிரவேசிக்க முடியாது. அங்க எகிப்துடைய எண்ணங்கள் சிந்தைகள் எல்லாம் நம்மளை விட்டு வெளியேறினா தான் அந்த கானானை அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணணுமோ பெற்றுக்கொள்ள முடியும், சுதந்திரிக்க முடியும். அதுதான் இங்க இந்த வசனம் அழகா அந்த இவர் சொல்றாரு, ஆகான் சொல்றாரு, இவைகளை நான் இச்சித்து நான் எடுத்துக்கொண்டு என்னோட கூடாரத்துக்குள்ள என்ன பண்ண, மண்ணுல புதைத்து வச்சுட்டேன் அப்படின்னு. உடனே என்ன பண்றாங்க, அங்க ஆட்களை அனுப்பி அவங்க என்ன பண்றாங்க, கொண்டு வராங்க. வாசிங்கம்மா அடுத்த வசனத்தை. உடனே யோசுவா
உடனே யோசுவா ஆட்களை அனுப்பினான். அவர்கள் கூடாரத்துக்கு ஓடினார்கள். அவருடைய கூடாரத்தில் அது குவிந்திருந்தது. வெள்ளியும் அதன் கீழ் இருந்தது. அவைகளை கூடாரத்தின் மத்தியிலிருந்து எடுத்து யோசுவாவினிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் கொண்டு வந்து கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தார்கள். அப்பொழுது யோசுவாவும் இஸ்ரவேல் எல்லாரோடும் கூட சேராகின் புத்திரனாகிய ஆகானையும் அந்த வெள்ளியையும் சால்வையையும் பொன்பாளத்தையும் அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் அவன் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் அவன் கூடாரத்தையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்குக்கு கொண்டு போனார்கள். அங்கே யோசுவா, நீ எங்களை கலகம் பண்ணினதென்ன? இன்று கர்த்தர் உன்னை கலகம் பண்ணுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேல் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியில் சுட்டெரித்து கற்களினால் மூடி அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலையும் குவித்தார்கள்.
சரி போதுங்கம்மா. பாருங்களா, இங்க அழகா சொல்லப்பட்டிருக்க அந்த வார்த்தை. யோசுவா ஆட்களை அனுப்புறாரு. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அவன் புதைச்சி வச்சதெல்லாம் எடுத்துட்டு கூடாரத்தையே என்ன பண்ணாங்களா, பேத்து கொண்டு வந்து வச்சுட்டு ஆகோர் பள்ளத்தாக்கு கொண்டு போய் என்ன பண்ணாங்களா, அவங்க கூட யாரு, அவன் மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடு கழுதை. இந்த கழுதை பாவம் செஞ்சுச்சா, ஆடு மாடெல்லாம் பாவம் செஞ்சுச்சா, அவனை அதுவா இச்சிட்டு எடுத்துட்டு வந்துச்சு. இவன் ஒருவன் செய்த பாவம், இந்த ஆகான் செய்த பாவம், அவனுக்குள்ள இருந்த இச்சை, பேராசை அவன் குடும்பத்தை என்ன பண்ணுச்சு, அழித்து போட்டது. ஆண்டவர் யோசுவா சொல்றாரு, நீ என்ன பண்ண, இஸ்ரவேல் ஜனங்களை கலங்க பண்ணின, நீ எங்களை கலங்க பண்ணினால நீ கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவாரு. நீ எங்களை நீ ஒருத்தன் செஞ்ச பாவத்தினால இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணாங்க, பாதிக்கப்பட்டாங்க. நீ செஞ்ச பாவத்தினால 36 பேர் என்ன பண்ணாங்க, மரிச்சு போனாங்க. எவ்வளவு போராடி இருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லையா? அந்த எகிப்துல இருந்து அவங்க வெளியே வந்து அந்த கானானுக்குள்ள போறதுக்கு எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு காரியங்களை கடந்து வந்தாங்கல்ல. நீ செஞ்ச பாவத்தினால 36 பேர் என்ன பண்ணாங்க, பலியானாங்க. அவங்க எந்த தப்புமே செய்யல, அவங்க பலியானாங்க. ஆனா நீ செய்த பாவம் உன் குடும்பம் பலியாச்சு. அவங்களை என்ன பண்ணாங்க, குடும்பமா கொண்டு போய் அவனோட பிள்ளைகள் என்ன பாவம் செஞ்சுச்சு, அவங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா அவங்க மனைவி பிள்ளைகள் இருந்திருப்பாங்கல்ல, அதோடைய குழந்தைகளும் இருந்திருக்கும்ல. அப்ப பாருங்களேன், அவன் ஒருவன் செய்த பாவத்தை நிமித்தம், ஆகான் செய்த பாவத்தை நிமித்தம் அவன் பிள்ளைகளோ மாடுகளோ மாடுகளோ கழுதைகளோ அவனுக்குரியவைகள் எல்லாவற்றையும் என்ன பண்ணாங்க, ஆகோர் பள்ளத்தாக்கு கொண்டு போய் கல்லாலே அடிச்சு அவனை கொன்னு பெரிய கல் குவியலா கர்த்தர் மாற்றினார் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம செய்யற தப்பு நம்ம குடும்பத்தை பாதிக்கும்.
நீ செய்யற தப்பு உன் கணவனை பாதிக்கும், நீ செய்யற தப்பு உன் பிள்ளைய பாதிக்கும், உன் பிள்ளைகளை பாதிக்கும், உன் குடும்பத்தை பாதிக்கும், தலைமுறையே பாதிக்கும். ஆகான் செய்த பாவம், அவன் இச்சித்து எடுத்துக்கொண்ட காரியம் அவன் குடும்பத்தையே பாதிச்சுச்சு. அவன் குடும்பமே ஒண்ணுமில்லாம அழிந்து போனது காரணம் அவன் செய்த பாவம். அந்த சாபத்தீடானவைகள் என்ன பண்ணாம இச்சித்து எடுத்துக்கொண்டு வந்தான். அவன் எடுத்ததுனால ஏதாவது பிரயோஜனமா? ஒண்ணு இல்ல. அதுவும் அவனோடு கூட வச்சு என்ன பண்ணாங்க, அங்க அடிச்சு அங்க கல் குவையிலா தீக்கரியா ஆக்கி போனாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் தவறு செய்திருக்கிறோம்? இந்த ஆண்டு முழுவதும் தேவ ஆசீர்வாதத்தை முழுமையா நம்ம பெற்றுக்கொள்ளாதது காரணம் நம்மளோட பாவங்கள், நம்மளுடைய பொல்லாத வழிகள், நம்மளுடைய இச்சைகள், நம்மளோட ஆசைகள், உலக ஆசை, பண ஆசை, பொருள் ஆசை, துணி ஆசை, நகை ஆசை, ஆயிரம் ஆசைகள் இருக்கு. நம்ம எங்க இருக்குது? அங்கதான் உன் நினைவு இருக்கும். பணம் எங்க இருக்குது? உன் சொத்து எங்க இருக்குது? அங்கதான் இருக்கும். ஐயோ இதை வச்சிட்டேனா, அதை வச்சிட்டேனா, பீரோ பூட்டனா, நெக்லஸ் எங்க வச்சேன்னு தெரியலையே, கம்பலை ஐயோ மூக்குத்தி கழட்டி வெளியே வச்சுட்டு வந்துட்டேனே, கொலுசை கழட்டி டிவி ஆட்ட வச்சுட்டேனே, நான் பீரோல வச்சேனா இல்லையா, சிந்தெல்லாம் இதுலயே போயிடு, இதெல்லாம் வேண்டாங்க. இந்த உலக ஆசை வேண்டாம். இவனுக்குள்ள இருந்த ஆசை, இந்த உலக ஆசை, பொருள் ஆசை, பொன் பாலத்தை எடுத்துக்கிட்டாங்க, வஸ்திரத்தை எடுத்துக்கிட்டாங்க, இதெல்லாம் ஆசைப்பட்டு இச்சித்து எடுத்ததுனால அவன் குடும்பத்தை என்ன பண்ணா இழந்து போனான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற பாவம், நமக்குள்ள இருக்க தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தை, பாவ சிந்தைகள், பாவ எண்ணங்கள், பாவ காரியங்கள், பொல்லாத வழிகள், இதனாலதான் இன்னும் இந்த ஆண்டுல என்ன பண்ணாது இருக்கும், முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாத. அல்லேலூயா. நினிவே மக்கள் என்ன பண்ணாங்க? தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி அங்க செபித்தாங்க. கர்த்தர் என்ன பண்ணாரு? மனஸ்தாபப்பட்டாருன்னு பாக்குறோம். இங்க ஆகான் செய்த பாவத்தை நிமித்தமாக அந்த குடும்பமே என்ன பண்ணுச்சு? அழிக்கப்பட்டது பாக்குறோம். இன்னைக்கு நம்ம செய்யற பாவம் நம்ம குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. அல்லேலூயா. நீங்க எல்லாம் முழங்கால் பண்ணிட்டு நம்ம செபிக்கலாமா? யாரும் முழங்கால் படிட்டு, யாரும் முழங்கால் படிட்டு எல்லா கண்களை மூடி, இந்த ஆகான் செய்த பாவம், அவன் மனைவி பிள்ளைகள், அவன் மனைவி என்ன பாவம் செய்தான், அவன் பிள்ளைகள் என்ன பாவம் செய்தார்கள், அந்த ஆடு மாடுகளை என்ன பாவம் செய்தது, அவன் இச்சித்து எடுத்துக்கொண்டான். அவனுக்குள்ள இருந்த பாவமாகப்பட்டது, அவன் குடும்பத்தை அழித்து போட்டது. இனி உனக்குள்ளே பாவம் இருக்குமேனா உன் குடும்பமே அழிந்து போயிடும். உனக்குள்ளே கெட்ட காரியங்கள் இருக்குமேனா, கெட்ட சிந்தை இருக்குமேனா, இன்னைக்கு உன்னுடைய குடும்பத்துல முழுமையான ஆசீர்வாதம் கிடைக்காம போய்விடும். எல்லாம் ஒப்பு கொடுக்கலாமா? எல்லா ஆண்டோட சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? எல்லாம் ஒப்பு கொடுங்க. இந்த வருஷத்துல இன்னும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலைன்னா அது காரணம் நீங்க தான். ஆண்டவர் சொல்றாருல்ல, என் நாமம் தரிக்கப்பட்டு என் ஜனங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினார், அவனை சேமத்தை கொடுப்பேன்னு சொன்னாரு. எல்லாம் ஒப்பு கொடுக்கலாமா? இந்த ஆண்டுல, இந்த ஆண்டுல ஆண்டவரே, நான் என்னோட மனம் போன போக்குல நான் போயிட்டேன் ஆண்டவரே, என்னை விருப்பப்படி நான் வாழ்ந்துட்டேன்ப்பா, நான் விருப்பப்படி நான் வாழ்ந்தேன்ப்பா, நான் நினைச்ச இடத்துக்கெல்லாம் நான் போனேன், நான் எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சேன் எல்லாத்தையும் நான் செஞ்சேன், எதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சேன் எல்லாத்தையும் நான் பார்த்தேன்ப்பா, எதெல்லாம் செய்யக்கூடாது எல்லாவற்றையும் நான் செய்த ஆண்டவரே.